சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக இஸ்ரேலியர்களின் ரத்தத்திற்கு ஒரு விலையுள்ளது, ருத்ர தாண்டவமாடும் இஸ்ரேல் என்கிற செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. டெல் அவிவ் மீதான பதிலடி தாக்குதல் குறித்து பேசியுள்ள இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலியர்களின் ரத்தத்துக்கென்று ஒரு விலையுள்ளது, எங்களின் மீது மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்த துணிந்தால் கவுதிகள் மீது இதுபோன்ற பல தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தும். தற்போது கொடோராவில் எரிந்து கொண்டிருக்கும் தீயானது மொத்த மத்திய கிழக்கிற்கும் இஸ்ரேல் பற்றி தெளிவாக தெரிந்திருக்கும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்ட அறிக்கையில், ஏமனில் உள்ள கவுதி குழுவினர் இஸ்ரேலில் கடந்த 9 மாதங்களாக நடத்தி வந்த வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து கவுதி பயங்கரவாத ராணுவ இலக்குகளுக்கு எதிராக சுமார் 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடைடா துறைமுக பகுதியில் இஸ்ரேலின் வான்படை போர் விமானங்கள் விரிவான தாக்குதலை நடத்தின என தெரிவித்துள்ளது. தேவையான இடங்களில் எங்கு வேண்டுமானாலும் நடவடிக்கை எடுப்பதற்கும் இஸ்ரேலியர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த படையின் மீதும் தாக்குதலை நிகழ்த்தவும் இஸ்ரேல் ராணுவ படைகளுக்கு திறன் உள்ளது என்றும் சனிக்கிழமை நடைபெற்ற நடவடிக்கைக்கு அவுஸ்ட்ரிச் ஓம் என்றும் பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கவுதி குழுவினர் இஸ்ரேலியர்களுக்கு தீங்கு விளைவித்ததால் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் அக்குழுவை தாக்கியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஹேலன் தெரிவித்துள்ளார். சுமார் 200 முறை கவுதி குழுவினர் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். அத்துடன் இஸ்ரேலிய குடிமகன் ஒருவரை கவுதி குழு துன்புறுத்தியதால் நாங்கள் அவர்களை தாக்கினோம். இதுபோன்ற தாக்குதலை தேவைப்படும் எந்த இடத்திலும் நாங்கள் நடத்துவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தியாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது கவுதிகள் தாக்குதல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. கவுதிகளின் ராணுவ பேச்சாளர் அன்சாருல்லா யாக்யாஸ்வரி வெளியிட்டுள்ள தகவலின்படி, செங்கடலில் அமெரிக்க கப்பலை குறிவைத்து நேரடியாக தாக்கினோம். நம் நாட்டின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தாக்குதல் மேற்கொண்டது. அதற்கு நாங்கள் பதில் தாக்குதல் மேற்கொண்டு வருகிறோம். அது நன்றாக இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். செங்கடலில் கப்பல் மீது தாக்குதல் நடத்திய கவுதிகள் இஸ்ரேலின் ஈலாட் மீதான தாக்குதலை உறுதிப்படுத்தினர். ஏமனின் கவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் லைபீரியாவின் கொடியுடன் கூடிய சரக்கு கப்பலான பொம்பாவை ஏவுகணைகளால் தாக்கியதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். ஆயுதமேந்திய குழு இஸ்ரேலின் துறைமுக நகரான ஈலாட் மீதான தாக்குதலையும் உறுதிப்படுத்தியது. ஈலாட்டில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததால் இஸ்ரேலின் RO3 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலின் அதிகாரப்பூர்வ ராணுவ வானொலி கூறியது. பல பொலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதல் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் ஏமனுக்கு எதிரான அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் நடத்தப்பட்டதாக கவுதிகளின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போரை எதிர்த்து செங்கடலில் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியதிலிருந்து அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஏமனில் உள்ள கவுதி நிலைகளை குறிவைத்து வருகின்றன. காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்த வேண்டும் என கவுதி குழுவினருக்கு அழுத்தம் தருவதே இந்த தாக்குதலின் நோக்கம் என தெரிவித்த அவர், ஆனால் அது நடக்காது என்றும் கூறியுள்ளார். சமீப மாதங்களில் ஏமனில் இருந்து நூற்றுக்கணக்கான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் இலக்கு வைக்கப்படுவதாக அந்நாடு கூறி வந்த நிலையில் தற்போது நேரடியாக எதிர்வினை ஆற்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக ICJ தீர்ப்பு இஸ்ரேலிய நிறவெறிக்கு எதிராக போராட மக்களுக்கு அழைப்பு விடுக்கும் தென்னாப்பிரிக்கா என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது.
சர்வதேச நீதிமன்றத்தின் ஆலோசனை கருத்தின்படி பாலஸ்தீனத்தில் நிறவெறியை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதாக இஸ்ரேல் அரசை தனிமைப்படுத்த வேண்டும் என்று தென்னாப்பிரிக்காவின் சர்வதேச உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு அமைச்சர் டொனால்ட் லமோலா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உலக மக்கள் நிறவெறிக்கு எதிராக போராட எங்களுக்கு உதவினார்கள். இஸ்ரேல் அரசின் இந்த நீடித்த நிறவெறியை எதிர்த்து போராட பாலஸ்தீனம், காசா மற்றும் மேற்கு கரை மக்களுக்கு உலக மக்கள் உதவ வேண்டும் என்றும் இந்த தீர்ப்பு அழைப்பு விடுத்துள்ளது என்று லமோலா கூறியுள்ளார். நீதிமன்றத்தின் கருத்தின்படி தற்காப்புக்காக செயற்படுவதாக இஸ்ரேலின் வாதம் நிரூபிக்கப்படவில்லை என்றும் லமோலா மேலும் கூறியுள்ளார். ஒரு ஆக்கிரமிப்பாளர் தற்காப்புக்காக செயற்பட முடியாது என்பதை இந்த தீர்ப்பு தெளிவாக காட்டுகிறது என்று அவர் கூறியுள்ளார். 2022ஆம் ஆண்டு ஐநா பொதுச்சபையின் கோரிக்கை மற்றும் தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட உறுப்பு நாடுகளின் 49 சமர்ப்பிப்புகளை தொடர்ந்து உலக நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெள்ளிக்கிழமை வெளியாகியது. காசா மீதான போரில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக கூறி தென்னாப்பிரிக்கா தனித்தனியாக மற்றொரு வழக்கை ICJ முன் தாக்கல் செய்துள்ளது. அடுத்த செய்தியாக காசாவில் மிக கொடிய வைரஸ் கண்டுபிடிப்பு என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. மிக விரைவாக பரவக்கூடிய போலியோ வைரஸின் திரிபு காசா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட கழிவு மாதிரிகளில் இந்த வைரஸின் திரிபு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டால் அந்த நபர்களுக்கு உடல் ஊனம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் பாலஸ்தீனியர்கள் பெரும் ஆபத்தில் உள்ளதாக உலக சுகாதார அமைப்பும் காசாவின் சுகாதார அமைச்சக அதிகாரிகளும் கூறுகின்றனர். போலியோ வைரஸின் திரிபு VDPV2 என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த மாதம் கான் யூனிஸ் மற்றும் டேரா அல்பலா ஆகிய இடங்களில் சேகரிக்கப்பட்ட 6 மாதிரிகளில் இந்த வைரஸ் திரிபு கண்டறியப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக ஜனநாயகத்தை காக்க குண்டை உடலில் வாங்கினேன் என ட்ரம்ப் தெரிவிப்பு என்று மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் களமிறங்கியுள்ளனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இரு வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 14ஆம் தேதி பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் நகரில் ட்ரம்ப் பிரச்சாரம் செய்த போது அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதில் அவரது வலது காதில் தோட்டா உரசி சென்றதில் காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். துப்பாக்கிச்சூடு நடத்திய வாலிபரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். இந்த நிலையில் கொலை முயற்சியில் இருந்து தப்பிய பிறகு ட்ரம்ப் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றார். மெக்சிகன் மாகாணத்தில் நடந்த பேரணியில் கலந்து கொண்ட அவர் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசியுள்ளார். அப்போது அவர் கூறும் போது, நான் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்று சிலர் சொல்கிறார்கள், ஆனால் நான் கடந்த வாரம் ஜனநாயகத்திற்காக ஒரு குண்டை உடலில் வாங்கினேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.